ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வைகை ஆற்றுல கோபாலன் டீம் மீன் பிடிக்கிறத தான் பார்க்க போகிறோம். கோபாலன் டீம் வந்து ரெகுலராக இப்போ கட்லா மீன் வேட்டைன்னு சொல்லலாம். அவங்க டீம் ஒர்க்காக பண்ணி பயங்கரமாக வைகை ஆற்றுல கட்லா, ரோகு, மிருகல் மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற ஃபுட்டு வந்து சத்து மாவு, தவிடு, மைதா மாவு, கொஞ்சோன்னு முட்டை, ரெண்டு முட்டை, ஒரு பன்னு, இதுதான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு சூப்பர் ரிசல்ட்டாக தான் இருக்குது. இவங்க நம்ம சேனலில் இன்றைக்கி காமிச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சாலும் பயங்கரமான மீனை பிடிச்சி தான் காமிச்சிருக்காங்க. இதே வீடியோ கண்டினியூவாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவரோட செய்முறை, அவரோட கேஷ் பண்ணுறது எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
உட்காந்துட்டு
இன்னும் ரெண்டு சின்ன பையங்க உதவியால் அவர் அந்த மீனை வெளியே ஏற்றிருப்பாப்புல. சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக கோபால் பிடிச்சிருப்பாப்புல. நம்ம சேனலில் ரெகுலராக இதே மாதிரி ஃபிஷ்ஷிங் வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிஷ்ஷிங் யாரும் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல லொக்கேஷன் நாங்கள் சொல்கிறோம், பாருங்கள் கண்டினியூவாக.
மீன் அடிக்க விட முடியுமா? இறங்குடா. அதான் அதான் பார்த்துட்டு இறங்கு இறங்கு. போடு, ரெண்டு கிலோ இருக்கும். ரெண்டு கிலோ இருக்கும்ல? ஏத்துடா. ஏய் விளாடுடா.
இதுல
கையை உள்ள விடாத.
மீன் அமைக்க ஒரு ஆள்.
முள் முள் கலண்டுருச்சுல.
ஒன்று கழட்டுருச்சு.
ஆ போனே, நீ போனே.
இல்லை, அப்படியே அப்படியே.
கையெடு. கண்ணுக்கிட்ட மண்டைக்கிட்ட இருந்து கையெடு.
மீனை பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு சைஸாக. இதே மாதிரி வீடியோ கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ எப்படி பிடிச்சிருக்காரு?
லாஸ்ட் வீடியோ இந்த பையனோட வீடியோ பார்த்துருப்பீங்க. இவனோட விடாமுயற்சியில் அவனும் மீனை பிடிச்சே காமிச்சே போட்டான். அவனோட வீடியோ கூடிய சீக்கிரம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.